ஜனவரி மூன்று. இயேசுவின் தூய்மை மிகு பெயர். இயேசு என்னும் பெயர் எபிரேய மொழியில் மீட்பு என்றும் அராமிக் மொழியில் விடுவித்தல் என்றும் பொருள் தருகிறது. இயேசு என்னும் இப்பெயர் சொல் விண்ணகத்திலிருந்து வானதூதர் வழியாக புனித மரியன்னைக்கும் புனித யோசேப்பிற்கும் அருளப்பட்டது என்பதை திருவிவிலியம் நமக்கு சான்று பகர்கின்றது. இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்று திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் பதிவு செய்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களிடம், நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று யோவான் நற்செய்தியில் அறிவுறுத்துகிறார். பிரான்சிஸ்கன் துறவற சபையினை சேர்ந்த புனித சியன்னா பெனார்தீன் அவர்கள் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் இயேசுவின் தூய்மைமிகு பெயர் பக்தி முயற்சியினை முதன் முதலில் பரப்புதல் செய்தார். திருத்தந்தை பத்தாம் கிரகோரி அவர்கள் கிபி ஆயிரத்து இருநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு இயேசுவின் தூய்மைமிகு பெயரினை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்கள் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இயேசுவின் தூய்மைமிகு பெயர் திருவிழாவினை கொண்டாட அனுமதி வழங்கினார். இயேசுவின் தூய்மைமிகு பெயர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு ஆண்டவர் இயேசுவின் வழி நடக்க உறுதி ஏற்போம்.